காலை ரொம்ப நீட்டினா டக்குன்னு பிடிச்சிக்கும், கால் இழுத்து பிடிச்சிச்சு, ரெண்டு விரல் மட்டும் பிடிச்சிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த போய் நான் அந்த டைமில் வந்து நல்லா நீவி விட்டு மெதுவாக பிடிச்சி விட்டு யாராவது ஒருத்தர் மெதுவாக நீவி விட்டாங்க அப்படின்னா சரியாக போயிடும். அதுக்கு பேர் வந்து கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் இருந்தால் இழுத்து பிடிச்சிக்கும், இழுத்து பிடிச்சிச்சு, இழுத்து பிடிக்குது, நரம்பு உள்ள இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும். அதுக்கு பேர் கிராம்ப்ஸ். கிராம்ப்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, எங்கள் சைடில் வந்து கெண்டை பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால் தசைகள் வந்து கெண்டை பிடிச்சிச்சு, சில ஏரியாவில் வந்து தசை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து க எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்து குறைபாடுனால தான் ஃபஸ்ட்டு வரும். கால்சியம் சத்து குறைபாடு. உங்களுக்கு வந்து உடம்புல வந்து நம்மளோட மசில்ஸ் வந்து எல்லா வேலையும் செய்கிறதுக்கு நம்ம தசைகள் இருக்குது, அந்த கையை நீட்டி மடக்கணும், இல்லை உட்காந்து எந்திரிக்கணும். அப்போ நான் ஒரு ஒரு வேலையை நான் செய்யணும் அப்படின்னா அந்த தசைக்கு வந்து எரிசக்தி வேணும் இல்லையா? இந்த எரிசக்தியை கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கால்சியம் தான். இந்த கால்சியம் குறைஞ்சி போச்சு உடம்புல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, எரிசக்தி கம்மியான உடனே சில்னஸ், குளிர்ச்சி பட்ட உடனே கால் இழுத்து பிடிக்கும். அதனால தான் ஏசியில் படுத்துருக்கிறவங்களுக்கு காலையில் இழுத்து பிடிச்சிச்சு.